நாகப்பட்டினத்தில் புத்தக திருவிழா நடக்குது.
நகரா வாங்க நகரா முன்னாடி
ரசமான தத்துவம் ரசமான தத்துவம் ராட்சச சிந்தனைகள், ரகமான கோப்பையில் சுவையான மதுவிலே ரகசிய தேவகீதம், அசலான காவியம் அழகான ஓவியம் ஆயிரம் பத்து லட்சம் அடிவான பூமியில் கடலாடுகின்ற போல் அடிபோடும் போதை உள்ளம், வசமான கிண்ணமும் வடமான கோப்பையும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் வாராதீங்க என்னிடம் வாராதீங்க என்னிடம் வாராது மரண பயமே அப்படின்னு நான் சொல்லி முடிச்சோம். நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை நல்லா கை தட்டிட்டு, அண்ணன் ஏதோ கவிதையாக பேச போறாருன்னு நினச்சி யாரும் பயந்துட வேணாம். நான் கவிதையெல்லாம் பேச போகிறதில்ல. நான் இப்போ எதுக்கு உங்களுக்கு கை தட்டுனேன்னா, இந்த மைக் எப்படி நின்று பேசினா நல்லா கேட்கறது செக் பண்ணுறதுக்காக தான் அந்த கவிதையை சொன்னேன். இந்த கவிதைக்கு நான் பேச போகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்புறம் அந்த கைத்தட்டு நான் சொன்னதுக்கு இன்னொரு காரணம், நீங்கள் கொண்டு வந்த மொத்த கைத்தட்டையும் தம்பி ஈரோடு மகேஷுக்கே கொடுத்துட்டீங்களா இல்லை இன்னும் கொஞ்சம் எதுவும் வச்சிருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிக்கிறதுக்காகவும் உங்கள் கைத்தட்டு நீங்கள் கைத்தட்ட சொன்னேன். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த மேடையை நான் ரொம்பவும் பெருமிதமாக கருதுவதற்கு இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் மாலி மிக முக்கியமான ஒரு காரணம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகம் எல்லோருக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருந்தால் ஏற்கனவே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நேரம் குறைந்துவிடும் என்பதனால் ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் நன்றி. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ததை தாண்டி அரங்கு நிறைந்த ஒரு புத்தக திருவிழாவை நான் தமிழ்நாடு முழுக்க எல்லா புத்தக திருவிழாவுக்கும் போய்விட்டு வந்திருக்கிறேன். நாகையில் தான் எல்லா நாற்காலியிலும் நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக நான் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தம்பி ஈரோடு மகேஷை பற்றி தனிப்பட்ட முறையில் நான் எங்கேயும் பாராட்டியதில்லை. அதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு மேடையாக அமைந்திருக்கிறது. அவருக்கு தனிப்பட்ட ரசிகன் நான். ஏன்னா பொதுவாகவே எப்போதேனும் கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரங்களில் ஏதாவது தொலைக்காட்சி நிகழ்ச்சி பார்க்கலாம் என்றால் தம்பி எங்கேயாவது பேசியிருக்கிறாரா என்று நான் பார்த்து தன்னந்தனியே நான் என் கைத்தட்டை தட்டிக்கொள்வேன். அந்த மொத்த கைத்தட்டையும் சேர்த்து இப்போது நீங்கள் அவருக்கு ஒரு கைத்தட்டை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மேடையில் பேசுவது என்பது ஒரு கலை தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. மேடையில் பேசுவது என்பது ஒரு கலை.
அதை விட பொறுப்போடு பேசுவது என்பது பெரிய கலை. அந்த கலையில் தம்பி வித்தகனாக இருக்கக்கூடிய அவரை நான் வாழ்த்தி ரொம்ப அற்புதமான கருத்துக்களை எல்லாம் நிறைய சொன்னார். எனக்கும் கொடுத்திருக்கிற தலைப்பு சும்மா கொடுத்த தலைப்பு தான். அதனால் தலைப்புக்கும் நான் பேசப்போவதற்கும் சம்பந்தம் இல்லை. என்றாலும் தலைப்பை ஒட்டி கொஞ்சம் பேசிட்டு போனாங்க. கவிஞர் ஏதோ கொஞ்சம் நம்ம கூட்டத்துக்காக யோசிச்சுட்டு வந்தாருங்கிறத நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். தம்பி பேசுகிற பொழுது ரெண்டு விஷயத்தை ரொம்ப அற்புதமாக சொன்னார். எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம், நல்ல அற்புதமான ஒரு தலைப்பு. அது எப்போது வேண்டுமானாலும் என்ன தொடங்கலாம்னா வாசிக்கலாம், நேசிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நம்ம இப்போ அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம். அந்த யோசிக்கிறது தான் இலக்கியம். எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு வந்து இலக்கியத்தில் நேற்றும் இன்றும் அப்படின்னு. நேற்று இருந்தது இலக்கியம், இன்று இருந்தது இலக்கியம். நேற்றுக்கும் இன்னைக்கும் ஒரே மாதிரி இலக்கியம் இருக்கு கிடையாது. மகேஷ் பேசின உடனே என்னை மேடையில் கூப்பிடுவாங்கன்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது குறுக்க உதயகுமார் போட்டு அஞ்சு நிமிஷம் ஒரு பொண்ணு பேசணுய்யா அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு தெரிஞ்ச நிகழ்வில் அது மரபு கிடையாது. ஆனாலும் அன்பு மகள் சுபிக்ஷா பேசி அந்த பேச்சை கேட்டதற்கு பிறகு இந்த மரபையெல்லாம் நாம் மீறலாம் என்று கூட தோன்று அற்புதமாக இந்த நாகையினுடைய வரலாறை வரிசையாக சொன்னார். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்தாண்டுகளில் தமிழகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு சிறுமியாக, ஒரு பெண் பேச்சாளராக அவர் மாறக்கூடும். அதற்கான வாய்ப்பையும் நாம் ஏற்படுத்தி தான் தர வேண்டும். இன்னொரு காரணம், இந்த ஊர் மக்களுக்காக தானே இந்த கூட்டம் மொத்தமாக நடக்குது. எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்து நாங்களாம் பேசும்போது அந்த ஊரில் இருக்கிற பிள்ளை பேசுறதுல தப்பே கிடையாது. அதனால பேசலாம். ஆனால் என்ன செய்யலாம் என்றால் நிகழ்ச்சியின் முன்னதாக அவரை பேச வைக்க வேண்டும். நிகழ்ச்சியின் முன்னதாக பேச வைக்கிற பொழுது அவர்களுக்கு இன்னும் கூடுதலான பயிற்சியும் நேரமும் கிடைக்கும். அப்போ இன்னும் சிறப்பாக அவர்கள் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். என்றாலும் கூட உன்னை நான் மனதார வாயார வாழ்த்துகிறேன். நீடு வாழ்க. எப்படி புரிஞ்சுக்கிட்டு பாட்டு எழுதுறது இருக்கு. இப்போ குறிப்பாக இந்த சூரரை போற்றுல வந்து கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம்பாசம்னு ஒரு பாட்டு இருக்கு. இப்போ ஜெய்பீமில் வந்து மண்ணிலே ஈரம் கொண்டு பாட்டு இருக்கு. அசுரனில் வந்து எள்ளி வயப்புக்குள்ளேயே இருக்கு. இப்படி நிறைய பாட்டு இருக்கு. நான் ஒரு ரெண்டாயிரம் சினிமா பாட்டு எழுதியிருக்கிறேன். ஆனால் இந்த சினிமா பாட்டு எல்லாமே நான் எப்படி புரிந்து கொண்டு எழுதுகிறேங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அதற்கு காரணம் புத்தகங்கள் தான். ஆனால் புத்தகங்களை படிப்பதனாலே அது வந்துடாது. அந்த புத்தகங்களை எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. எப்படி உள்வாங்கிக்கிறது? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு ரெண்டு கதை சொல்றேன். இலக்கியம் என்பது சொல்லை கொண்டே சொல்லில்லாத நிலையை காட்டுவதுதான் இலக்கியம்னு அவர் சொல்லிட்டார். அதே மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்கு. அழகை பற்றி ஒரு கருத்து இருக்கு. உங்க முகம் சிவப்பாகணுமா அப்படின்னா ஒரு கிரீம் விற்கிறான். அந்த கிரீமை வாங்கி பூசினா நம்ம எல்லாரும் சிவப்பாயிரும். ஏக்கா நீ சிரிக்கிற, நீ வெள்ளையாக தான் ஏற்கனவே இருக்க. அப்போ கிரீமை தடவிட்டா நம்ம சிவப்பாயிரோம்னு சொல்றோம்ல, அந்த அழகை ஒரு கார்பரேட் நமக்குள்ள திணிக்கிறான். என்னன்னா அழகு என்பது வெண்மையாக இருப்பது. நான் கருப்பாக இருப்பதற்காக ஒருபோதும் வருத்தப்பட்டதே கிடையாது. ரொம்ப பெருமிதமாக இருந்திருக்கிறேன். ஆனா இந்த பெருமிதத்தை எனக்கு கொடுத்தது ஒரு கதை. அந்த கதை யார் எழுதுனதுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஒரு கதை, இதை எல்லோரும் கவனமாக கேட்க வேண்டும். இந்த கதையை கவனமாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த எல்லோரும் யாரெல்லாம் போய் அந்த வெண்ணிற கிருமிகளை வாங்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. ஒரு கதை, ரொம்ப முக்கியமான ஒரு கதை. ஏன்னா நீங்களுமா கிரீமு? நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா நீங்களும் போடுறீங்க போல இருக்க. இருபத்தி நாலு சிவப்பு கலர் கிரீம் அதெல்லாம் இல்லை. வாசித்தல் நேசித்தல் அப்படிங்கிறது, நேசித்தா நீங்கள் வாசிக்க முடியும், வாசித்தா நேசிக்க முடியும் இல்லையா? அது மாதிரி அவர் சொல்றார், சொல் என்பது சூது, சொல் என்பது சூது, இருபுறம் ஓடும் காக்கை கண், இருபுறம் ஓடும் காக்கை கண். அடுத்த வரி போறான் பாருங்க, இருமுகம் காட்டும் வேத கண்ணாடி. சொல் அப்படி அது மாதிரி என்ன ரெண்டும் காட்டும். ஒரு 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 காட்சியை, ஒரு கதையை நீங்கள் புரிந்து கொள்கிற பொழுது அது ரெண்டு விதமாக காட்டும். ஒன்று வலதுசாரியாகவும் தோணும், இடதுசாரியாகவும் தோணும். இது எப்படி நமக்கு தோன்று தோன்றுகிறது அப்படிங்கிறத உள்வாங்கி கொண்டு படிப்பதில் தான் ஒரு முக்கியமான கதை இருக்குது. நீங்கள் நிறைய பேர் எல்லாரும் படிச்சிருப்பீங்க ஒரு கதை, பஞ்சதந்திர கதை, சின்ன பிள்ளைகள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அந்த கதை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டு பாருங்க, அந்த கதை உங்களுக்கு வேறையா இருக்கும். விஷ்ணு ரூபம் கொண்ட நெசவாளி அப்படின்னு ஒரு கதை. அது என்னடா விஷ்ணு ரூபம் கொண்ட நெசவாளின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. ஒரு நாள் ரெண்டு பேர், ஒரு தச்சனும் நெசவாளரும் தெருவில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு அரண்மனை ஒட்டின வீதி. அரண்மனை ஒட்டி அவங்க ஏன் நடந்து போகிறாங்க அப்படின்னா, கதைப்படி அரசியை பார்க்க போகிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? உப்பரிகையில் நின்று இளவரசி நிற்கிறாங்க, பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு கடந்து போயிடுறாங்க. தச்சன் இயல்பாக போயிடுறான். நெசவாளிக்கு என்னன்னா, திடீர்னு அந்த இளவரசி மேலே, திடீர்னு இல்லை, அவனுக்கு ஒரு காதல் வந்துடுது. அந்த அழகை பார்த்த உடனே போய் மனசு முழுக்க அந்த இளவரசியாக இருக்கிறா. ரெண்டு மூணாவது நாளில் ஜுரம் வந்துடுது. ஜுரம் வந்தோடனே இந்த ஜுரத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. மூணு நாளாக நண்பனை பார்க்கலன்னு சொல்லிட்டு தச்சன் கிளம்பி வர்றாப்புல. ஏன்னா அவனை மூணு நாள் ஆளே காணோம் அப்படின்னா, இல்லை நண்பா, அன்றைக்கி நம்ம வந்து அந்த அரண்மனை ஒட்டி நடந்து வந்தோம்ல, அப்போ இளவரசி பார்த்துச்சுல. ஆமாம், என்னையும் தான் பார்த்துச்சு, உன்னையும் சாதாரணமாக பார்த்துச்சு, என்னையும் தான் லவ் பண்ணுற மாதிரி பார்த்துச்சு, அதனால எனக்கு லவ் வந்துருச்சுன்ட்டான். அதனால கையை தொட்டு பாரு, கழுத்தை வச்சு பாரு அப்படின்னு உடனே கடுமையான ஜுரமாக இருக்கு. உடனே நண்பன் சொல்கிறான், இது கண்டிப்பாக காதல் ஜுரம் தான், இதை சாதாரணமாக தீர்க்க முடியாது, நீ நேராக போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடு அப்படின்னா. என்னது, அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறதா? இந்த நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசனுடைய மகளை அந்த ஊரிலே ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு நெசவாளி இளைஞன், அதுவும் முழுசாக நெசவு செய்யாத ஒரு இளைஞன் வந்து காதலிப்பதா? அதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாயிடும். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் இந்த நாடக காதல் பிரச்சனைலாம் இருந்திருக்காது போல இருக்கு. அவன் அதெல்லாம் அதில் சேர்க்கல, அதை விட்டுட்டான். அதனால அதெல்லாம் ரொம்ப சிக்கலாயிரும், வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டான். இல்லைப்பா அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை, என்னால் முடியும், உன் காதலுக்கு உதவ முடியும். அவன் நாடோடிகள், அந்த காலத்துல நாடோடிகள் படம்லாம் பார்த்துருப்பாங்க போல இருக்கு.
நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு என்னன்னு சொன்னோன்னே, நான் ரெண்டு நாளில் வரேன்னு சொல்லிட்டு நேராக போய் ஒரு கருட வாகனத்தில் மரத்தால் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறான். அந்த கருட வாகனத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே சொல்கிறான், இந்த கருட வாகனத்தில் நீ ஏறினா இளவரசி இருக்கக்கூடிய அறைக்கே போயிடலாங்கிறான். என்ன நீ சாதாரணமாக ஒரு மரத்தில் கொண்டு வந்து இதை செஞ்சுட்டு, இல்லை எனக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே சூத்திரங்கள் எல்லாம் தெரியும், அதெல்லாம் இந்த மரத்து மேலே ஏற்றிருக்கேன். நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க, சாஸ்திர சூத்திரங்கள் எல்லாம் மரத்துலேயும் கல்லுலையும் ஏற்றிடுவாங்க. ஏற்றிட்டா அதுக்கு இயக்கம் ஆயிடுச்சிடும். உடனே அவன் சொல்கிறான், அதனால இதில் நீ ஏறி உட்காந்துட்டீங்கன்னா நேராக வந்து அரசி இருக்கிற அறைக்கே போயிடலான்றான். அதே மாதிரி உட்காடுறான், அரசி இருக்கிற அறைக்கே அவன் போயிடுறான். போகும்பொழுது என்ன ஆயிடுறான், சாதாரணமாக இருந்த நெசவாளி விஷ்ணு ரூபத்துக்கு மாறிடுறான். அரசியோட அரங்கத்துக்குள்ள அரசியோட அறைக்குள்ள நுழைகிற போது அவன் விஷ்ணு ரூபத்துக்கு போயிடறான். என்ன திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் விஷ்ணு நம்ம ரூபத்துக்கு வராருன்னு சொல்லிட்டு அரசகுமாரிக்கு ஏகப்பட்ட குழப்பம், பிரச்சனை. போன உடனே என்னங்க நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் கும்பிடுது. ஒரு சாதாரண மனுஷ பெண்ணை தேடி மேலோகத்திலிருந்து விஷ்ணுவே வந்துட்டீங்களே அப்படின்னு அந்த அம்மா பதறி போயிருது. பதறி போனோடனே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை உன்னை தப்பாக அனுப்பிச்சிட்டாங்க, நீ மேலே இருக்க வேண்டிய ஆள் தான், ஏதோ இந்த பிறப்பு அடிப்படையில் உன்னை அனுப்ப வேண்டிய இடத்துல டக்குன்னு உன்னை அனுப்பிவிட்டாங்க, அதனால கீழே ஒருத்தன் வந்துட்டு நீ உன்னை திருப்பி மேலே கூட்டு போகிறதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ இந்த மாதிரி ஒரு பேர் பெற்றுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண அந்த பொண்ணு தன்னையே விஷ்ணுவனுடைய மனைவியாக கருத ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க. இந்த செய்தி ஊர் பூரா தெரிஞ்சிருது. முதல்ல அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. உடனே ஓடி போய் அரசர்கிட்ட தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தெரியுங்களா, உங்கள் ரூம்குள்ளே ஒருத்தன் வந்துட்டான், அரசியும் அவனும் ஒன்றா இருந்துட்டாங்க, இது ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டாங்க, அதனால பெரிய பிரச்சனையாக இருக்குது, இது ஏதாவது தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு உடனே மண்டை வெடிச்சிருச்சு. ஆம்பளைங்க எப்போதுமே மண்டை வெடிச்சோன்னா என்ன செய்வாங்க, ஓடி போய் வீட்டில் இருக்க பொம்பளைங்க தான் அடிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி ராணியை கூப்பிட்டு என்னம்மா புள்ளைய வளர்த்துருக்கேன்ட்டான். அவன் ராசா, நாட்டையே அவன் தான் வளர்க்கணும். அவன் போய் மனைவி கிட்ட கேட்குறான், என்ன இப்படி பிள்ளைய வளர்த்துருக்குற, யாரோ ஒருத்தன் வந்தானாமே அப்படின்னோடனே, ஏங்க ஏங்க அதை கேட்குறீங்க, நான் கூட எவனோ ஒருத்தன் தான் நினச்சேன், அப்புறம் பார்த்தா தான் விஷ்ணு வந்திருக்கிறாரு அப்படின்னோடனே, விஷ்ணுவே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரா, விஷ்ணுவே நம்ம மகள் லவ் பண்ணுறாளா அப்படின்ட்டாரு. ஆமாம் கண்டிப்பாக லவ் பண்ணுறாருன்னு உடனே இப்போ என்னன்னா, ராஜாவுக்கு ஏற்கனவே ஒரு பக்கத்து நாட்டுல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. எல்லா அரசனுக்குமே எப்போதும் பக்கத்து நாட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பிரச்சனை. உடனே அவர் என்ன ஒரு முடிவு பண்ணிடுறாருன்னா, சரி இந்த விஷ்ணுவை வச்சுக்கிட்டு எதிரி நாட்டெல்லாம் வீழ்த்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போர் அறிவிச்சிடுறாரு. போர் அறிவிச்சோடனே பக்கத்து நாட்டில் திடீர்னு ஏற்கனவே இவர் ஒரு நோஞ்ச அரசன், இந்த அரசனே வந்து போர் அறிவிக்கிறானாக்கா திடீர்னு என்னடா சக்தி வந்துருச்சுனோடனே அந்த சக்தி ஒன்று இருக்குது, முக்கியமான சக்தி இருக்குது, அந்த சக்தி யார் வேற யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டும் தான் தெரியும்னு அதையும் கிளப்பி விட்டானுங்க. இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு மேலோகத்துக்கு செய்தி போயிடுச்சு. பக்கத்து நாட்டு அரசெல்லாம் கிளம்பி வந்துட்டு இருக்கான் இந்த நாட்டுக்கு போரிடுறதுக்கு. இவ வந்து காதலி வந்து சொல்கிறா, இது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடம்னோடனே அந்த நேரத்தில் எப்போதுமே என்ன நினைப்பாங்க, எந்த விஷ்ணுவாக இருந்தாலும் மாமனாருக்கு மதிச்சு தானே, மாமனாருக்கு ஒரு கஷ்டம்னா உடனே நம்ம விஷ்ணு கிளம்பி தானே போய் ஆகணும். உடனே அவர் இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நேராக ஓடி போய் தச்சத்தை கையெடுத்து கும்பிட்றான். டேய், சும்மா இருந்தவனுக்கு ஒரு கருட வாகனத்தை பண்ணி கொடுத்து என்னை இப்போ விஷயம் தெரிஞ்சால் இவன் கொன்றுவான், விஷயம் தெரியலன்னா அவன் கொன்றுவான், என்ன பண்ணுறதுனே தெரியலடா, ஏன்டா என்னை சிக்கலை மாட்டிட்டோன்னு அவன் சொல்கிறான். நண்பா, எப்படியும் சாவ போகிறது உறுதி, ஒன்று அடைஞ்சிட்டு சாவு, அடையாமல் சாவதை விட அடைஞ்சிட்டு சாவலாம், துணிஞ்சிருவோம், ஆமான்னு சொல்லிட்டுட்டான். சரி போருக்கு வரேன்டுவான். என்ன நடக்குதுன்னே போருனே தெரியாது, ஆனால் சரின்னு சொல்லிடுவாங்க. ஊர் மக்கள்லாம் கூடிக்கிட்டு எல்லாம் போகிற வேடிக்கை பார்க்க கிளம்பிட்டு இருப்பாங்க. பக்கத்து நாட்டிலேருந்து வந்துடுவாங்க. இந்த செய்தி படபடன்னு மேலோகத்தில் இருக்கிற அந்த உண்மையான விஷ்ணு இருக்கிறார்கள் அவருக்கு போயிடும். ஏங்க ஊருக்குள்ள ஒருத்தர் விஷ்ணுன்னு சொல்லி வேஷம் போட்டுருக்கு, எதிரி நாட்டுலாம் அடிக்கிறேன்னு போயிட்டானா, சம்மந்தம் இல்லாமல் எதிரி நாட்டுக்காரன் இந்த விஷ்ணுவை கொண்டுட்டானா ஊர் மக்கள்லாம் நம்ம மேலே வச்சுக்கிற மரியாதை போயிடும். என்னடா விஷ்ணுவை அடிச்சு அந்த வீரன் கொளுத்துட்டானே, காலி பண்ணிட்டானேன்னு சொல்லி ஆகிடும். அதனால நீங்கள் தயவு செய்து நீங்கள் இறங்குங்கன்னா அந்த அம்மா வந்து பக்கத்தில் அவங்க மனைவி இருந்து சொல்லி இப்போ அவர் விஷ்ணு தீவிரமாக உட்காந்து யோசிப்பார், என்ன பண்ணுறதுனே தெரியாது அவருக்கு. நம்மளை மாதிரியே ஒருத்தன் வேஷம் போட்டுருக்கான், அவனே ஒரு நாடக காதலுக்கு நடத்துகிறான், இந்த நாடகத்துக்கு துணை போகிறதா போகலையா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு முடிவு பண்ணுவார். எப்படி இருந்தாலும் அவன் கொண்டிருந்த காதல் உண்மையானது தானே, அந்த காதலுக்காக அவனுக்குள் நம்முடைய மொத்த சக்தியை இறக்கிடுவோம்னு சொல்லி அந்த மொத்த சக்தியை அந்த விஷ்ணுக்குள்ளே இறக்கி அவனை ஜெயிக்க வச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் உண்மையாக காதலித்தால் இந்த உலகமே நாடகம் என்றாலும் அது காதல் தான், அதற்கு விஷ்ணுவே வருவார் அப்படிங்கிறது தான் அந்த கதை. இது ஒரு பஞ்சதந்திர கதையில இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த கதைக்குள்ள எத்தனை அடுக்குகள் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு கருட வாகனத்துல சாஸ்திரங்களால் சக்தி ஏற்ற முடியும்னு சொல்றாங்க. அது மீது நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் போகலாம், அதுக்குள்ள நான் வரவே இல்லை. அது அவரவருடைய விருப்பம், அவரவர் சிந்தனை சார்ந்த விஷயம். ஆனால் அதை சொல்றாங்க. அதற்கப்புறம் காதலித்தது காதல் உண்மையாக இருந்தால் அதற்காக விஷ்ணுவே வருவார்னு ஒரு செய்தி சொல்றாங்க. துணிந்தவனுக்கு எல்லாமும் துணை செய்யும் அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. இவ்வளோ செய்திகளும் இருக்கு. நன்றி, வணக்கம்.